THALAPATHY VIJAY SIR பிறந்த நாள் விழா. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக அயப்பாக்கம் சைடு போயிட்டு இருக்கும்போது அயப்பாக்கம் பார்க் பக்கத்தில் பிறந்த நாள் விழா நடந்தது. அந்த சில காட்சிகள். ஜூன் 30 ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒரு 12:30 1 மணி இருக்கும். மக்களுக்கு வந்து பொது தொண்டு பண்ணிட்டு இருந்தாங்க, பார்த்தேன். ஸோ அதை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு வந்து நோட்டு புத்தகம் வழங்கினாங்க. அதுக்கப்புறமா பெண்களுக்கு சாரீஸ் கொடுத்தாங்க. மக்களுக்கு பார்த்தீங்கன்னா உணவு வழங்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி நான் விஜய் ரசிகர் மன்றம் முன்னாடி ஒரு தண்ணீர் பந்தல் போட்டிருந்ததை போட்டு வச்சுருந்தேன். இந்த வீடியோஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பொது தொண்டு செய்கிறதுக்காக நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் வணங்குகிறோம். யார் பொது தொண்டு செஞ்சாலும் நம்ம அதை வரவேற்போம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. Happy birthday Vijay sir.